இந்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்ட யாழ் கலாசார நிலையத்திற்கு நேற்று திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டப்பட்டது. இந்திய உதவியின் கீழ் யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட தனிச்சிறப்பு மிக்க சின்னமாக திகழும் கலாசார நிலையத்துக்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டப்பட்டதை வரவேற்பதாக பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தப்படுவதோடு இந்திய இலங்கை மக்களிடையிலான கலாசார, மொழி, வரலாற்று மற்றும் நாகரீக பிணைப்புகளுக்கான சான்றாகவும் இது திகழ்வதாக பாரத பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் உள்ள கலாசார நிலையத்துக்கு தெய்வப் புலவரான திருவள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டமை தொடர்பில் பெருமகிழ்வடைவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை உறவிற்கு சான்றாக அமைந்துள்ள கலாசார மையமானது இந்திய உதவியின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு அபிவிருத்தி திட்டமாகும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாண கலாசார மையம் திருவள்ளுவர் கலாசார மையமாக பெயர் மாற்றப்பட்டமை தமிழின் பெருமையை பரப்புவதற்கான பிரதமர் மோடியின் மற்றுமொரு மைல்கல் என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தொன்மையை கலாசார மற்றும் நாகரிக தொடர்பையும் அடிக்கோட்டிட்டு காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.